ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜிலேபி இல்லை ஜாங்கிரிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டான கஷ்டம் இல்லாத ரெசிபி. இது வந்து ரொம்ப easy, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது ஃபெயில் ஆகாத ரெசிபி. யார் பண்ணாலுமே ஃபெயிலே வராது. அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருள் வச்சே பண்ணலாம். முதல்ல நம்ம ப்ரொசீஜர் பார்க்கலாம். இது வந்து சுகர் சிரப்பு பாவு காய்ச்சிக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துகிட்டு அதில் பாதி வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த கப்பில் பாதி தண்ணி ஊற்றிக்கோங்க. பாதி தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு நல்லா பாவு காய்ச்சிக்கோங்க. அந்த பாவு வந்து நம்ம குலாப் ஜாமுனோட பாவு எப்படி இருக்கும், கொஞ்சம் திக்காக இருந்தாவே போதும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கொஞ்சம் ஃபுட் கலரும் சேர்த்துக்கோங்க. ஆரஞ்சு ஃபுட் கலரும் ஒரு திக்னஸ் வந்தாவே போதும். பாருங்கள், ஒரு லேயர் வர தேவையில்லை. இது நல்லா பாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு ஜாங்கிரி சுற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து தண்ணி இருக்காமல் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப சாஃப்டாக மொய்யாக அரைச்சிக்கணும். இது பாருங்கள், நான் இங்கே ஒரு ப்ரொசீஜர் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் டிப்பு. நல்லா ஒரே சைடில் சுற்றிட்டே இருக்கணும். கை வச்சு கிளாக் எப்படி சுற்றுமோ அதே மாதிரி கை வச்சு சுற்றிட்டே இருக்கணும். சுற்றுறதுக்கப்புறம் இப்படி அந்த மாவு எடுத்து அந்த தண்ணியில் போட்டால் மேலே வர மாதிரி தான் பண்ணணும். அது பண்ணுறதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் ஃபுட் கலரும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மைதாவும் சேர்த்துக்கணும். பாருங்கள், அந்த மாதிரிக்கா சுற்றணும். அந்த மாதிரி சுற்றுறதுக்கப்புறம் அந்த மாதிரி உடையாமல் வரணும். அந்த மாவு வந்து ஊற்றினா உடையாமல் வரணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற வேலை பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் சுற்றும் போது மாவு வந்து நீளமாக அப்படியே உளுந்துட்டே வருது, உடையவே இல்லை. நம்ம இங்கே ஒரு பைப்பிங் பேக் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட பால் கவரோ ஏதோ இருந்தாலுமே இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணி டிப் பார்த்துக்கோங்க. இது மெயினு இம்பார்ட்டண்ட்டு. இதில் வந்து அந்த மாவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு நீங்கள் கொஞ்சமாக கவனிங்க. அதில் இன்னொரு கவர் போட்டு கொஞ்சம் திக்னஸ்க்காக தான் போடுறேன். அந்த உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் லேசாக இருக்குது, ரொம்ப ஒல்லியாக இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி திக்னஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதான் நான் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு ஜிலேபி ஷேப் வேணுன்னா ஜிலேபி ஷேப்பு, இதே மாதிரி ஜாங்கிரி ஷேப் வேணுன்னா ஜாங்கிரி ஷேப்பு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த ஷேப்புங்கிறது நம்மளுக்கு பண்ண பண்ண நீட்டாக வந்துடும். இது வந்து ஃபெயில் ஆகாத ரெசிபி. நீங்களும் வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாவில் முக்கிடுங்க. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அந்த பாவுலேயும் கொஞ்சம் கலர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் முக்கிடுங்க. முக்கினதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் நேரம் பார்த்துக்கோங்க. ஒரு வேளை பாவு கொஞ்சம் திக்னஸ் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதே மாதிரி கொஞ்சம் லெமன் ஜூஸு ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எப்படி வந்துச்சுன்னு. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஜிலேபி போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜிலேபி ஷேப் வேணுன்னா உங்களோட விருப்பம், எந்த மாதிரி ஷேப் வேணுன்னா அந்த மாதிரி ஷேப் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சேனல் பார்க்குறேங்க.